அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த மூன்று துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். நாம் இந்த துஆக்களை ஓதி அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கைகளை அல்லாஹ் வெறும் கையாக ஆக்க மாட்டான். அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். நம்முடைய சிறிய பெரிய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த மூன்று துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கு அவன் பதில் வழங்குவான். நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். அதில் முதலாவது துஆ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மன்னன் நெருப்பினேலே எறியப்பட்ட பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. நாம் இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்கின்றோமா? நாம் கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அதிகமான கடன்கள் இருக்கின்றதா? நம்முடைய வாழ்க்கையே நாம் வெறுத்து இருக்கின்றோமா? இந்த துஆவை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த விடயங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று வரக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று தான் இரண்டாவது துஆ அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத வ அசீலா. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத வ அசீலா என்று வரக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. நாம் அதாவது பெருநாளுடைய தொழுகைகளில் நாம் தக்பீர் கூறுகின்ற பொழுது இந்த வார்த்தைகளை உள்ளடக்கித்தான் அந்த தக்பீரும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த தக்பீரிலே இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் மிகச்சிறந்த ஒரு வார்த்தைகள். அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நாம் அல்லாஹுவிடத்திலே நாம் அல்லாஹுவை அழைத்தால் அல்லது அல்லாஹுவிடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்டால் அந்த தேவைகள் பூர்த்தியாகும். அல்லாஹ் அந்த அந்த வார்த்தைகளை கொண்டு நாம் அல்லாஹுவை அழைக்கின்ற பொழுது அல்லாஹ் அதற்கு நிச்சயமாக பதில் வழங்குவான். நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகும். அந்த அளவுக்கு சிறந்த வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆவையும் ஓதுவோம். மிகச்சிறந்த துஆ. அதே போன்று மூன்றாவது துஆ, அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ் என்று வரக்கூடிய இந்த துஆ இதுவும் ஒரு மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். நிச்சயமாக இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடியவனாக இருக்கின்றான். நாம் அல்லாஹ்விடம் இந்த துஆக்களை யக்கீனோடு ஓதுவோம். இறை இறை நேசத்தோடு இறை நம்பிக்கையோடு நாம் இந்த துஆக்களை ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் அவன் சீராக்கி தருவான். முதலாவது துஆ ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இரண்டாவது துஆ அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத வ அசீலா. மூன்றாவது துஆ அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ் என்று வரக்கூடிய இந்த மூன்று மிக முக்கியமான துஆக்கள். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுவோம். தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். அதிகமான சகோதரர்கள் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை எந்த நேரத்தில் தொழ வேண்டும் என்று கேட்கின்றார்கள். நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை, அதாவது ஃபஜ்ருடைய அதான் கூறுவதற்கு முன்னால் உள்ள அந்த நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது நாம் தூங்கி எழுந்து அந்த ஃபஜ்ருடைய அதானுக்கு முதல் எழுந்தால் அந்த நேரத்திலே நாம் தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழலாம். இரவு நேரம், இரவு அதாவது அதாவது நடு இரவில் தொழக்கூடிய அந்த தொழுகை தஹஜ்ஜுடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய அதானுக்கு முன்வரை அந்த தொழுகையை நாம் தொழுது கொள்ளலாம். மிகச்சிறந்த ஒரு தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை பற்றி கூறுகின்ற பொழுது, ஐவேளை தொழுகைக்கு பின்னால் உள்ள ஃபர்லான ஐவேளை தொழுகைக்கு பின்னால் உள்ள மிகச்சிறந்த தொழுகை இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை இருக்கின்றதே, நாம் நம்முடைய விடயங்களை அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டுமா? இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். ஏனென்றால் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகச்சிறந்த நேரம் இந்த தஹஜ்ஜுடைய நேரம் என்பதாக இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். இன்னும் இமாம்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை அல்லாஹ் விரும்பியவர்களுக்கு மாத்திரமே அல்லாஹ் இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை வழங்குகின்றான். ஒருவர் ஐந்து நேரமும் ஃபர்லான தொழுகையை விடாமல் தொழக்கூடியவராக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவருக்கு அந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குவதில்லை. அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கின்றானோ அவர்களுக்கு மாத்திரமே இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா வழங்குகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை நாம் தொழுவோம். இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போம். ஒவ்வொரு நாளும் இந்த தொழுகையை தொழுது பார்ப்போம். மன நிம்மதியான ஒரு தொழுகை. இந்த தொழுகையை நாம் தொழுதால் நம்முடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் வெற்றியை உண்டாக்குவான். சிறிது காலம் இந்த தொழுகையை தொழுது பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை நீங்களே காண்பீர்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தொழுகை தான் இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை தொழுதுவிட்டு இந்த மூன்று துஆக்களையும் ஓதுவோம். மிக முக்கியமான மூன்று துஆக்கள். நாம் நீண்ட காலமாக நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படவில்லையா? இந்த மூன்று துஆக்களையும் ஓதி இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுது அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் அனைத்து விடயங்களையும் தருவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.